أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما.
بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين.
صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்கும் பேரன்புக்கும் உரிய எல்லாம் வல்ல மேலான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய நல்லடியார்களே, அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய மாபெரும் கிருபையால், அவனுடைய பேரருளால், அவனுடைய நாட்டத்தால் வாரந்தோறும் நடக்கக்கூடிய இந்த பயான் நிகழ்ச்சியில் இன்றும் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் முதலில் இஸ்லாமிய முகமன் கூறி அன்புடன் வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு நேர்வழி காட்டுகிறானோ, யாரை அவன் நேசிக்கிறானோ, விரும்புகிறானோ, அவனுடைய வழியின் பால் யாரை வழிநடத்த வழிநடத்துகிறானோ அவர்களை அவனுடைய வழியில் பிஸியாக்கி விடுகிறான். அதாவது அவனுடைய அலுவல்களிலே அவருடைய வாழ்க்கையை வைத்து விடுகிறான், அமைத்து விடுகிறான். யாரை அவன் வழிகேட்டில் விட நாடுகிறானோ, வழிகேட்டில் விட்டு விட்டானோ, அப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த உலக வாழ்க்கையில் மூழ்கி வேடிக்கையிலும் கேளிக்கைகளிலும் கேளிக்கைகளிலும் வீணாவ வீணானவற்றிலும் தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களிடத்திலிருந்து எங்களை பாதுகாத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற நல்ல விடயங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் தந்தமையிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புகழ்ந்தவனாக இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு உதயமாகும் நாட்களிலே ஒரு உன்னத நாள், உதயமாகும் நாட்களிலே ஒரு உன்னத நாள், அதுதான் ஜும்மா தினம், ஜும்மாவினுடைய தினம். இந்த நாளை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக நாங்கள் என்னென்ன பார்க்க இருக்கிறோம் என்பதை பற்றி ஒரு சுருக்கமாக ஒரு சில விடயத்தை பார்த்துக் கொள்வோம். முதலாவதாக நாங்கள் பார்க்க இருப்பது ஜும்மா என்று சொன்னால் என்ன, இந்த ஜும்மா நாளினுடைய சிறப்புகள் என்ன, அதே போல ஜும்மா தினத்தில் செய்ய வேண்டியவை என்ன, செய்யக்கூடாதவை வேண்டாதவை என்ன என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதில் முதல் அம்சமாக இந்த ஜும்மா என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு, அந்த அரபு வார்த்தைக்கு என்ன அர்த்தம், அதை முதலில் பார்ப்போம். ஜும்மா என்று சொன்னால் அரபியில் ஒன்று கூடுதல் என்று அர்த்தம். ஜும்மா என்று சொன்னால் ஒன்று கூடுதல் என்று அர்த்தம். அதை அவர்கள் இன்னொரு வடிவத்திலும் சொல்வார்கள், யௌமுல் ஜும்மா என்று சொல்வார்கள். யௌமுல் ஜும்மா என்று சொன்னால், இப்போ நாங்கள் எப்படி கிழமைகளில் வரக்கூடிய நாட்களில் திங்கள், செவ்வாய், புதன் போன்று பேர் வைத்திருக்கிறோமோ அதுபோல அவர்கள் வெள்ளிக்கிழமைக்கு யௌமுல் ஜும்மா என்று சொல்வார்கள். அதுக்கு அடுத்ததாக சலாத்துல் ஜுமா. சலாத்துல் ஜுமா என்று சொல்லக்கூடியது அது பிரத்யேக இபாதத்துக்காக சொல்லப்பட்ட வார்த்தை, அது இபாதத்துக்குரிய ஒரு தினமாக கருதப்படுகிறது. எனவே இதுதான் இதனுடைய சொல் விளக்கமாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நாங்கள் பார்க்க இருப்பது இந்த நாள் பற்றிய தெளிவு. அதாவது ஒவ்வொரு மதத்தினருக்கும் அவர்களுக்கென்று இபாதத்து செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் ஒரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நாளை கொடுத்திரு கொடுத்திருக்கிறான். அதன் அடிப்படையில் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இபாதத்துக்கென்று எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய நாள் தான் இந்த ஜும்மா தினம். அதாவது யூதர் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் அவர்களுக்கென்று கொடுக்கப்பட்ட நாளில் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளைகளை மீறி அவர்களுடைய மனோ இச்சை பிரகாரம் நடந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளாக ஆளானதன் காரணமாக அவர்கள் வழிகேட்டிலும் அல்லாஹ்வினுடைய சாபத்திலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் நிறைய தண்டனைகளையும் அனுபவித்தார்கள். அதை நாங்கள் திருமறை குர்ஆனிலும் கூட பார்க்க முடி பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளை பற்றி சொல்லுகிற பொழுது அவர்கள் சொன்னார்கள், அதாவது நாம் பிறப்பால் பிந்தியவர்கள், நாங்கள் பிறப்பால் பிந்தியவர்கள், மறுமையில் முந்தியவர்களாகவும் மறுமையில் முந்தியவர்களாகவும் எனினும் அவர்கள் நமக்கு முன்பே வேதம் கொடுக்கப்பட்டவர்கள். அவர்கள் அவர்களுக்கு கடமையாக்கப்பட்ட இந்த நாளில் அவர்கள் முரண்பட்டு நடந்து கொண்ட கொண்டனர். அவர்கள் எங்களுக்கு முன்பே வேதம் கொடுக்கப்பட்டு விட்டார்கள், ஆனால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த விதி பிரகாரம் சட்ட பிரகாரம் அவர்கள் நடக்கவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நேர்வழி காட்டினான், மக்கள் நம்மையே பின்தொடர்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு, எவ்வாறெனில் நமக்கு இன்று ஜும்மா தினம், நாளைக்கு யூதர்களுக்கு, அதற்கு மறுநாள் கிறிஸ்தவர்களுக்கு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது புகாரியில் எட்நூத்தி எழுபத்தாறாவது ஹதீஸாக பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜும்மா தினத்தினுடைய ஒரு ஸ்பெஷல், அதாவது இது எங்களுக்கு கிடைத்தது எவ்வளவு பெரிய பாக்கியமான அருள் என்பதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த நாளினுடைய சிறப்புகளை பற்றி தெரிய பார்க்கிற பொழுது அறிந்து கொள்ள முடியும். இதற்கு அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருப்பது இந்த தொழுகையை எங்களுடைய நபி அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது முதன் முதலாக தொழுவித்தார்கள், தொடங்கி வைத்தார்கள் என்பதை நாங்கள் பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெரியும், மக்காவில் நிறைய கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை அனுபவித்து மார்க்கத்தை பிரச்சாரம் செய்வதற்காக அவர்கள் தன்னுடைய உயிரையும் பணைய வைக்கக்கூடிய அளவிற்கு நிறைய கஷ்டப்பட்டு அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அப்படி ஹிஜ்ரத் செய் ஹிஜ்ரத் செய்து செல்லக்கூடிய வழியில் அவர்கள் மதீனாவில் குஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் அவர்கள் தங்கினார்கள். தங்கி அங்கிருந்து அவர்கள் புறப்படும் வழியில், அதாவது மதீனாவில் மதீனாவில் இருக்கக்கூடிய குஃபா என்கிற இடத்தில் அவங்க தங்குறாங்க. தங்கி அங்கிருந்து புறப்படக்கூடிய நேரத்தில் பனு சலீம் என்ற கூட்டத்தார் வசிக்கக்கூடிய இடத்திற்கு அவர்கள் சென்றார்கள். வராங்க. வரக்கூடிய நேரத்தில் லுஹர்னுடைய தொழுகைக்கான நேரம் வருகிறது. அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளை பிரகாரம் அங்குதான் அவர்கள் அவர்கள் முதலாவது ஜும்மாவை அவர்கள் நிகழ்த்துகிறார்கள். இந்த சம்பவம் ரஹீக்கல் ரஹி ரஹீக்கல் மஹ்தூம் என்ற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே எங்களுடைய நபி அவர்கள் எங்களுக்கு இந்த தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை முதல் முதலில் ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். இந்த விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய நல்லடியார்களே, இப்படி இந்த நாள் பற்றிய தெளிவை பற்றி பார்த்தோம். எங்களுக்கு ஜும்மா எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது, தொடங்கி வைக்கப்பட்டது என்ற நிகழ்வை பார்த்தோம்.